அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஏ ரோஸ் பிளான்ட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா கிரகாம் தாமஸ்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் பூ பூக்கக்கூடிய ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் தான். இந்த ரோசஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மணமாக இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் பிளான்ட்ஸுங்க. ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச் பாட்டில் ஒரு ஃபிஃப்டி பிளான்ட்ஸ் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கொடுக்கும்போது எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவரிங்கோடு கொடுப்போம். ரொம்பவே ஹெல்த்தியாக ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸாக கொடுக்கலாங்க. நீங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் ஆர்டர் பண்ணிங்கன்னா அப்படியே ஓப்பன் பேக்கிங் அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை எஸ்டி கொரியரில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கும் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வித் பிளான்ட் வித் பாட்டோடையே வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஒரு ஒரு பாட்டிங் மிக்ஸோ இல்லை வேறு ஏதோ ரெடி பண்ண தேவையில்லை. நீங்கள் அப்படியே வச்சு நீங்கள் ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தட்ஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பிளான்ட்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க சாயில் ரிடியூஸ் பண்ணியும் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு இந்த பிளான்ட்ஸ் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லவர்ஸ் டே அப்படின்றதுனால ஸோ இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிரகாம் தாமஸ் வந்து இன்றைக்கி ஆர்டர் பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மட்டும்தான் ப்ரொவைட் பண்ண போகிறோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட்ஸ் வந்து என்ன இதில் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ரோஸ் பிளான்ட்ஸை விட ரொம்பவே நல்ல மணமாக இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்ஸு. பூ பூத்ததுன்னா கொத்து கொத்தான பூக்களை வந்து கொடுக்கும். ஸோ ஒரு கிரிப்பர் வெரைட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரியான ஒரு பிளான்ட்ஸ் தான் இந்த கிரகாம் தாமஸ். இந்த கிரகாம் தாமஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குற கூடிய ஃப்ளவர் சைஸில் தான் இந்த பிளா இந்த பிளான்ட்டுடைய பூ வந்து இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்முடைய நர்சரியில் நிறைய விதமான ரோஸ் கலர்ஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஃபர்தராக பிளான்ட் தேவைப்பட்டது அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கலரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணி இந்த பிளான்ட் பர்டிகுலராக வேணும் அப்படின்னு இன்டிமேட் பண்ணிங்கன்னா ஸோ நாங்கள் உங்களுக்கு என்ன கொரியர்னு கேட்போம். ஸோ கொரியர் என்னன்னு சொல்லிட்டிங்கன்னா டோட்டல் அமௌண்ட் இன்டிமேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டிஸ்பேட்ச் பண்ணுவோம். நம்முடைய நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ண எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபோர் டேஸில் எங்களால் சென்ட் பண்ண முடியும். ஏதாவது வேலை பளு காரணமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு டிலே ஆகுமே தவிர மற்றபடிக்கு டிலேட் பண்ண மாட்டோம். நம்ம பிளான்ஸ் மட்டும் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் பிளான்ஸ் எப்படி க்ரோ பண்ணணும், ஸோ அதுக்கான கைடன்ஸ், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஃபெர்டிலைசரும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா ஸோ அதுக்கான ரிப்ளை பண்ணுவோம். உங்கள் கூட கண்டிப்பாக நாங்கள் இருப்போங்க. ஒரு நம்பிக்கையான நர்சரியாக இருக்கும். உங்களுக்கு எல்லா விதமான பிளான்ஸும் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். Indoor plants, outdoor plants, fruits plants, pots, potting mix, fertiliser எல்லா விதமான ஒரு எல்லா விதமான பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கும். ஒரு நம்பிக்கையான நர்சரியாகவும் இருக்குங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் வேறு எந்த நர்சரியை விட நம்மளுடைய நர்சரி ஒரு சிறப்பான நர்சரியாக இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.